இல்ல எனக்கு ஒன்று சுத்தமா புரியல, நம்மளுடைய தமிழ் கம்யூனிட்டியில மட்டும் ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க? நான் ஏதோ பிசி வச்சுட்டு ஒன் டேப் அடிச்சுட்டு வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஸோ அந்த ஒரு கேம் ப்ளே பண்றது பிடிக்கலையாடா உங்களுக்கு? மொத்தம் ஏன்டா அப்படி இருக்கீங்க? நான் போடுற வீடியோட எல்லா கமெண்ட்லையும் சரி, தென் நம்மளுடைய இன்பாக்ஸுக்கு வர மெசேஜா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே பேட் கமெண்ட்ஸ் தான். அவங்க அம்மால அவன் எப்படி எப்படி திட்ட முடியுமோ அப்படி எப்படிலாம் திட்டி அனுப்புறான். இவ்வளோ திட்டு திட்டினதுக்கு எதுக்குன்னு பார்த்தா ஒன் you one வாடான்றான். மொத்தடி அதுக்காண்டா திட்டி கூப்பிடணும், டீசெண்டாக கூப்பிட்டா வர போறேன். ஒரு ஆள் ரெண்டு ஆள் இந்த மாதிரி கூப்பிட்டா பரவாயில்ல, ஏதாச்சும் அவாய்ட் பண்ணி விட்டு அப்படியே போயிடலாம். பட் ஆனால் இங்க வர மெசேஜ் ஃபுல்லாமே ஒன் you one வாடா அப்படின்னு தான் வருது. அதுவும் டீசெண்டாக கூட மாட்டேன் இருக்கானுங்க. திட்டி கிட்டி அவனால என்னென்ன வார்த்தையில திட்ட முடியுமோ அப்படிலாம் திட்டி தான் கூப்பிடுறானுங்க. அதை நானே எவ்வளோ பொறுத்து பார்த்தேன், இந்த புண்டைங்க மெசேஜ் பண்றதை ஸ்டாப் பண்ற மாதிரி தெரியல. உம்மால இதுக்கப்புறம் நம்ம தமிழ் கம்யூனிட்டியில் இந்த கேம் ப்ளே பண்ணி வீடியோ போட்டோம்னா மொத்த ரீச்சும் இருக்காது, நம்மளுக்கு மதிப்பு இருக்காது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு வீடியோவே போறதை நிறுத்திடலாம் அப்படின்னு தான் பார்த்தேன். என்னுடைய ஸ்குவாட்ல ரெண்டு சின்ன பசங்க இருக்கானுங்க. சின்ன பசங்கன்றதோட தம்பிங்கன்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் வீடியோவே போட மாட்டேன்டா அப்படின்னு சொன்னதுக்கு ரீல்ஸ் போறது, இன்ஸ்டால ஸ்டோரி போறது, அது இதுன்னு போட்டு நம்மள திரும்ப வர வச்சுட்டானுங்க. சந்தோஷ், அகிலேஷ், உங்களுக்காக தான்டா இந்த கம்பேக். ஸ்குவாட்ல ஏதாச்சும் சின்ன பசங்க இருந்தா அட்டாக் பண்ணுங்க.